நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு COLOCASIA ESCULENTA சேப்பங்கிழங்கு செடியை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சேப்பங்கிழங்கோட கிழங்கோட செடி. இதோட வடமொழி பேர் அர்பின்னு சொல்லுவாங்க. இந்த சேப்பங்கிழங்கு நம்ம அன்றாட உணவில் தினமும் சாப்பிட்ற கிழங்குகளில் இதுவும் ஒரு கிழங்கு. இந்த சேப்பங்கிழங்குல அதிக அளவு vitamin A, vitamin B, vitamin C, vitamin K, அது மட்டும் இல்லாமல் ஃபோலிக் ஆசிட் நிறையா இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது, புரோட்டீன் அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், ஜிங்க் இது போன்ற சத்துக்கள்லாம் இதில் அதிகமாக இருக்குது. இந்த சேப்பங்கிழங்கை மட்டும் சாப்பிட மாட்டாங்க, சேப்பங்கிழங்கையும் சாப்பிடுவாங்க. அதோட இந்த இலைகளையும் அதிக அளவில் ஒரு பொரியலாவோ இதை வந்து ஒரு பக்கோடா மாதிரி செஞ்சும் சாப்பிடுவாங்க வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த சேப்பங்கிழங்கோட இலைகளை கடலை மாவோடு சேர்த்து குழம்பு செய்வாங்க, கூட்டு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கோடா மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க வட மாநிலங்கள் அதிக அளவில் இந்த சேப்பங்களோட கிழங்கோட இலைகளை உபயோகப்படுத்துவாங்க. இந்த சேப்பங்கிழங்கு செடியில் இதோட இலை, தண்டு, வேர், இதோட கிழங்கு எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நண்பர்களே, இந்த சேப்பங்கிழங்காக இருந்தாலும் சரி, இந்த சேப்பங்கிழங்கோட இலைகளாக இருந்தாலும் அதை சமையல் பண்ணி சாப்பிடும்போது அதை பறித்த உடனேயே ஃப்ரெஷ்ஷாக சமையல் பண்ணி சாப்பிட்டா அது நாக்குலேயும் தொண்டையிலையும் எரிச்சலை ஏற்படுத்தும். அப்படி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்ற டயத்தில் அதோட புளி இல்லாட்டினா எலுமிச்சம்பழம் சாறு கலந்து சாப்பிட்றது நல்லது. நீங்கள் பார்க்குறது இந்த சேப்பங்கிழங்கோட வேர் பகுதி பாருங்கள். இது இந்த வேர் பகுதியில் இருக்கிறது தான் இந்த சேப்பங்கிழங்கு. இது இந்த வேர்ப்பகிழங்கு நீங்கள் பார்க்குறது சேப்பங்கிழங்கு. இந்த சேப்பங்கிழங்கு கொஞ்ச நாள் காய வச்சுருந்துட்டு கொஞ்சம் பழசான பிறகு சாப்பிட்றதுனால அதில் அந்த வாயில், தொண்டையில், நாக்கில் உள்ள அந்த எரிச்சல் ஏற்படுற தன்மை குறைவாக இருக்கும். நீங்கள் இது பார்க்குறது கடைகளில் விற்கிற இந்த பழைய சேப்பங்கிழங்கு. இந்த சேப்பங்கிழங்கு சாப்பிடும்போது தொண்டையில் எரிச்சல்கள் ஏற்படாது, அரிப்பு ஏற்படாது.
நண்பர்களே, சேப்பங்கிழங்கு செடியோட இலை ஒரு பெரிய இலையை எடுத்துக்கிட்டு அதை சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட கொஞ்சம் புளிக்கரைசல், கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் நீரிட்டு காய்ச்சி காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால நவ மூலங்களையும் இது சரி செய்யக்கூடியது. மூலத்துக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது. நெஞ்சக சளியை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. இதுக்கு இரத்தத்தை உறைய செய்யக்கூடிய தன்மை உடையது. அதனால் மாதவிலக்கு நேரங்களில் பெண்களுக்கு ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. குடலோட செயல்பாடை அதிகரிக்கக்கூடியது. உடலுக்கு உஷ்ணம் தந்து மலத்தை இலக்கி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, இந்த சேப்பங்கிழங்கோட இலைச்சாறை கொஞ்சம் எடுத்து தலையில் புழுவெட்டு உள்ள இடங்களில், முடி அதிகமாக உதிரும், நிறைய பேருக்கு புழுவெட்டு ஏற்பட்டிருக்கும். அந்த இடங்களில் கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால புழுவெட்டை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது COLOCASIA ESCULENTA அர்பின்னு சொல்லுவாங்க, சேப்பங்கிழங்கு செடி. சேப்பங்கிழங்கு செடியோட இலைகளுக்கு கீழே தண்டு பகுதி பார்த்துருப்பீங்க, அது ரொம்ப மிருதுவானதாக இருக்கும். அந்த தண்டு பகுதியை லேசாக முறுக்குனா அந்த தண்டுலேருந்து சாறு வரும். அந்த தண்டில் வர்ற சாறை எடுத்து கொஞ்சம் உப்பு கலந்து நெறிக்கட்டிகளில் போட்டுட்டு வரனால நெறிக்கட்டிகள் சரியாகும். உடம்புல அரிப்பு சொறி உள்ள இடங்களில், தோல் நோய்கள் உள்ள இடங்களில் இந்த தண்டோட சாரோட கொஞ்சம் உப்பு கலந்து தேய்ச்சிட்டு வரனால தோல் நோய்கள் சரியாகும். இந்த தண்டு சாறு குறைந்த அளவே எடுத்துக்கணும். அதிகம் அளவு எடுத்துக்கொண்டாலும் அது எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் குறைந்த அளவே எடுத்துக்கொண்டு அந்த தண்டு சாரோட உப்பு கலந்து இட்டுட்டு வரனால தோல் நோய்களை சரி செய்யக்கூடியது, நெறிகட்டிகளை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சேப்பங்கிழங்கு செடியோட தண்டு சாறை எடுத்து ஓரிரு சொட்டு காதில் விட்டுட்டு வரனால காது வலியை சரி செய்யக்கூடியது, காதில் சீல் வலிகிறத நிறுத்தக்கூடியது, காது சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடியது இந்த சேப்பங்கிழங்கு தண்டு சாறு. நண்பர்களே, சேப்பங்கிழங்கு தண்டோட சாறு எடுத்து அடிப்பட்ட காயங்களில் இந்த தண்டு சாறை போடுறனால ரத்தம் வெளியேறது உடனடியாக நிற்கும். அது மட்டும் இல்லாமல் வண்டுக்கடி, பூச்சிக்கடி, தேள்கடி, தேனீக்கடி அப்படிப்பட்ட விஷப்பூச்சிகள் கடித்த இடங்களில் இந்த சேப்பங்கிழங்கு தண்டோட சாறை சிறிது நேரம் போட்டு வரனால அதில் உள்ள அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் ஏறும், வலி குறையும். நண்பர்களே, பழைய சேப்பங்கிழங்கோட ஒரு 2-3 சேப்பங்கிழங்கு எடுத்து அதோட தோல்களை உரித்து அந்த தோல்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தோலோட கொஞ்சம் நீர், கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு அந்த நீரை மட்டும் காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடியது இது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. கொலான் கேன்சர்ன்ற குடல் கேன்சரை குணப்படுத்தக்கூடியது. குடல் கேன்சர் வராமல் இது தடுக்கக்கூடியது. ஆசனவாய் புற்றையும் சரி செய்யக்கூடியது இந்த சேப்பங்கிழங்கு தோலோட தீநீர். நண்பர்களே, சேப்பங்கிழங்கை அன்றாட உணவில் நம்ம எடுத்துக்கிறதுனால அதில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin K, B complex, folic acid, protein, fibre, phosphorus போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால் இது கண் பார்வை கூர்மையாக்கக்கூடியது, எலும்புகளை இது பலப்படுத்தக்கூடியது, உடம்புக்கு தேவையான கலோரிஸை கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புக்கு கொடுக்கக்கூடியது. அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்ப ஒரு நல்ல கிழங்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல பாக்டீரியாக்களை உடம்புல உருவாக்கக்கூடியது இந்த சேப்பங்கிழங்கு. மலச்சிக்கலை அது போக்கக்கூடியது. கொலான் கேன்சர் வராமல் இது தடுக்கக்கூடியது. இதில் நேச்சுரல் ஸ்டெராய்ட்ஸ் இருக்கிறதுனால உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்திகளை கொடுக்கக்கூடியது. நண்பர்களே, சேப்பங்கிழங்கை அவிச்சு அதை தோலை உரிச்சிட்டு அந்த உள் கிழங்கோட பசையை மட்டும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் நீர் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சுக்குத்தூள், கொஞ்சம் அமுக்ரா பவுடர், அஸ்வகந்தா பவுடர்னு சொல்லுவாங்க, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இந்த மூணையும் சேர்த்துக்கிட்டு மஞ்சள் தூள், சுக்குத்தூள், அமுக்ரா பவுடர், அப்புறம் அதோடு சேர்த்து இந்த வேக வச்ச சேப்பங்கிழங்கு பசையோடு சேர்த்து கொஞ்சம் ஒரு சட்டியில் சூடு செஞ்சு இளம் சூடாக இருக்கும் போதே அந்த பசையை மூட்டு வலி, அது மட்டும் இல்லாமல் உடலில் எங்கே வீக்கம் கண்ட இடங்கள்லையும் இதை போட்டுட்டு ஒரு 10 மாதிரி போட்டுட்டு வரனால ரொம்ப சீக்கிரமாகவே இது குணமாகும்.
நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு அதோட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பூண்டு பேஸ்ட் போட்டு, அதோட கொஞ்சம் பெருங்காயம், நறுக்கிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கினதும் அதோட சிறு சிறு துண்டுகளாக நறுக்கின சேப்பங்கிழங்கோட இலைகளை இட்டு அதையும் நல்லா வதக்கி அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி கரைசலை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி ஒரு சூப்பு மாதிரி செஞ்சு கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்து அதை காலையில் சாயந்தரம் குடிச்சிட்டு வரனால பைல்ஸ் மூலம் குணமாகும், மூலத்தை குணப்படுத்தக்கூடியது, மலச்சிக்கலை இது குணப்படுத்தக்கூடியது. இதில் டயட்ரி ஃபைபர் ஜாஸ்தியாக இருக்குது, பொட்டாசியம் ஜாஸ்தியாக இருக்குது, மெக்னீசியம் ஜாஸ்தியாக இருக்குது. வாத பித்தத்தை இது சமன் செய்யக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரங்களில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைக்கக்கூடியது. பல் ஈறுகளில் வர்ற இரத்த கசிவை இது தடுக்கக்கூடியது. நண்பர்களே, சேப்பங்கிழங்கையோ சேப்பங்கிழங்கோட செடியோட இலையோ எந்த விதத்தினாலும் உணவில் நம்ம எடுத்துக்கிறதுனால அதில் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதில் உள்ளது. இது கண் பார்வைகளை கூர்மையாக செய்யக்கூடியது, கண் புரை வராமல் இது தடுக்கக்கூடியது. இதில் பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற சத்துக்கள் இருக்குது. அதனால் பல்கள்லாம் நல்லா பலப்படுத்தக்கூடியது, பற்களை பலப்படுத்தக்கூடியது, எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால அஜீரணத்தை இது போக்கக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது, உடல் எடையை சிறிது சிறிதாக இது குறைக்க உதவி செய்யக்கூடியது, குடல் புண்களை ஆற்றக்கூடியது, வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது, இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை இது குறைக்கக்கூடியது. இந்த இலையை சாப்பிட்றதுனாலையோ இந்த சேப்பங்கிழங்கை சாப்பிட்றதுனாலையோ அதில் நிறைய புரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. ஜிங்க், காப்பர், மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் இதில் நிறைய இருக்குது. நண்பர்களே, இந்த சேப்பங்கிழங்கோட இலையாக இருக்கட்டும் கிழங்காக இருக்கட்டும் அதை புதுசாக சாப்பிடும்போது அதில் அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் அதோட கொஞ்சம் புளி கரைசலோ இல்லை எலுமிச்சை சாரோ கலந்துக்கிறது நல்லது. பழைய கிழங்குகள் உபயோகப்படுத்துறதுனால அந்த அரிப்பு ஏற்படாது. அதே போல் இந்த தண்டு சாறுகளை நம்ம தோல் நோய்களுக்கோ வண்டுக்கடி நெறிக்கட்டிகளை இடும்போதோ குறைந்த அளவு இடணும். அதிக அளவில் இடுறதுனாலையும் எரிச்சலை இது ஏற்படுத்தக்கூடியது.